Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் மசாலா சப்பாத்தி செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில். இதுக்கு சைடிஷே கூட தேவையில்லை, அப்படியே நம்ம சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் செம டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதுக்கு நான் ஒரு சட்னி பண்ணியிருக்கேன். சட்னி கூட தேவையில்லை தான், இருந்தாலும் நான் சட்னி செ செஞ்சேன். நல்லா இருக்குது காம்பினேஷன் சட்னிக்கும் இதுக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நம்ம எங்கேயாவது டூர் அந்த மாதிரி போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வெறும் சப்பாத்தியே எடுத்துகிட்டு போகலாங்க. நல்லா காரசாரமாக இருக்கும். இன்க்ரீடியன்ட்ஸ் அந்த மாதிரி நான் போட்டு செஞ்சுருக்கேன். இதுக்கு தேவையானது பாருங்கள், கஸ்தூரி மேத்தி, சோம்பு, பட்டை, லவங்கம், சோ அதான் சோம்பு சொல்லிட்டேன், இஞ்சி, வெங்காயம், கொத்தமல்லி தழை, இவ்வளோதாங்க. பூண்டு போட வேண்டாம். இப்போ நான் அதை அரைச்சிக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு இப்போ இந்த தக்காளி எல்லாமே கலந்துருக்கு. இது வந்து இந்த மாவில், கோதுமை மாவில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், ம மஞ்சத்தூள் மட்டும் கலந்தால் போதும். சிறிதளவு உப்பு போடணும். அப்புறம் நெய் ஒரு அரை அரை ஸ்பூனாக போடுறேன். அதாவது ஒரு ஸ்பூன் போடணும், அந்த அரை அரை ஸ்பூனாக போட்டுரு. அதனால தான் ஒரு ஸ்பூன் சொன்னால் நீங்கள் ரெண்டு தடவை போட்டிங்களேன்பீங்க. அதனால் இப்போது ஒரு ஸ்பூன் அளவு நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். அவ்வளோதாங்க. நல்லா தண்ணி தெளித்து பிசை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து பிசையணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நெய் எல்லாம் போட்டு நம்ம பிசைஞ்சால் அது ஒரு டேஸ்ட் நல்லாவே இரு இருக்கும். இது மாதிரி மசாலா போட்டு நம்ம செஞ்சோம்னா அந்த நெய் ஆட் பண்ணால் தான் நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சிட்டு நான் உடனே கூட செய்யலாம், அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் பத்து நிமிஷம் வச்சாலும் பரவாயில்லை. இப்போ நம்ம இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். அதுக்கு ஒரு சட்னி செஞ்சிட்டேங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, வரமிளகா, பூண்டு போட்ட ஒரு சட்னி தாங்க. சிம்பிளான சட்னி இருந்தாவே போதும். வெறுமனே நம்ம சாப்பிட்லாம் சப்பாத்தியை. ஆனால் நான் எதுக்கும் இருக்கட்டும்னு இந்த சட்னியும் செஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், பிசைஞ்சு வச்ச மாவை நான் எந்த ஷேப்பில் நான் தேய்க்கிறேன்னு பார்த்துக்குங்க. அதாவது சிம்பிளாக ஒரு ஷேப் கூட தேய்ச்சிக்கலாம், ப்ளெயினாக கூட தேய்ச்சிக்கலாம். அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்களேன், நல்லா தான் இருக்கும். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான் இது. இந்த மாதிரி மடித்து நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் தேய்ச்சி விட்டுருணுங்க. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் போதும். நான் ரெண்டு ஷேப்பில் நான் இன்றைக்கி சப்பாத்தி செய்ய போகிறேன். நல்லா மடி, அதாவது லேயர் சப்பாத்தி தான் இது. இன்னொன்றும் லேயர் சப்பாத்தியாக தான் செய்ய போகிறேன். ப்ளெயினாக கூட உங்களுக்கு செஞ்சுக்குங்க. அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். நான் சொல்லி கொடுத்துட்டேன் இல்லைங்களா, இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் அவ்வளோதாங்க, இதை வந்து சுட வேண்டியது தான். இப்போ நான் எண்ணெய் மேலே, அதாவது ஸ்பூனில் ஸ்பூனில் எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே ஸ்பூனையே மட்டும் தடவ போகிறேன். தண் எண்ணெயை இந்த மாதிரி தடவினா போதுங்க. அதே கொஞ்சம் அதிகம்தான் இருந்தாலும் பரவாயில்ல. ஏற்கனவே நம்ம எண்ணெய் தடவி தான் செஞ்சுருக்கோம். மசாலா போட்டதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்றைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம இந்த மாதிரி சாப்பிட்றதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. கடலை எண்ணெய் தான் நம்ம போட்டுட்ருக்கோம், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கேயாவது கூட இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாங்க. ஒரு லஞ்சுக்காக ஸ்கூலுக்கு அனுப்பலாம் பிள்ளைங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாமே இது கொடுத்தா போதுங்க, அருமையாக இருக்கும். இன்னொரு சப்பாத்தியும் அதே மாதிரி சுட்டுக்க போகிறேன். ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம லேயர்ஸ் நிறைய வரும், அதனால் இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணேன். இன்னொரு ஷேப்பும் இருக்குது, அது இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் நிறைய சப்பாத்தி செய்கிறதெல்லாம் காட்டியிருக்கேங்க. நிறைய மெத்தட் நான் எல்லா மெத்தடுமே காட்டியிருக்கேன் ஏறக்குறைய. இப்போ பாருங்கள், இது ஒரு மெத்தடு நான் தேய்க்க போகிறேன் ரவுண்ட் ஷேப்பில். இது லேயர் சப்பாத்தி தாங்க. இது மாதிரி கொஞ்சம் ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி பண்ணுங்க போதும். அது ஒரு லேயர் லேயராகவே வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் இப்போ இந்த ட்ரையாங்கிளை விட இது நல்லா சாஃப்டாக வரும். ஒவ்வொரு மெத்தடுக்கும் ஒரு ஒரு அதோடைய குணங்கள் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஆமாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி அவ்வளோதாங்க. இது வந்து ரவுண்டாக அப்படியே வராது, ஏன்னா நம்ம அப்படியே எடுத்து எடுத்து வச்சதுனால ஓரளவு இப்படி தாங்க இருக்கும். இதையும் நம்ம கல்லில் போட்டு இது சுட்டுடலாம். இதுவும் நல்லா பாருங்கள், எப்படி உப்பலாக தான் வரும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க சப்பாத்தி. இதை கற்றுக்கிட்டீங்க இல்லைங்களா, இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் இப்படி லேயர்ஸாக இருக்குது, அருமையாக இருக்குங்க. Bangalore To Salem food சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.